உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று முருகப்பெருமானை வணங்கி உங்களை குபேரன் டிவியின் மூலம் காணுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் நேயர்களே. பொதுவாக கிரகங்கள் பெயர்வது அப்படின்றது உண்டு. இப்போ சந்திரனானவர் ரெண்டே நாள் அப்படின்றது நமக்கு டெய்லி பெயர்ச்சியில் வருவார். மாத பெயர்ச்சி கோள்கள்னு சிலதற்கு அதில் வந்து சூரியன் பெயர்ந்து வருவார். சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வருவாங்க. ஜோதிட அடிப்படையில் குஜாதி ஐவர் அப்படின்னு சொல்லுவோம். செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனி இந்த ஐந்து பேரும் ஒரு கூட்டாக இருப்பார்கள். இவர்கள் பெயர்வதனாலே சில முக்கிய நிகழ்வுகளை நாம் பார்க்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணிப்பு. ஏன்னா சந்திரன் தினமும் பெயர்வது ராசி பலன்னு தெரியும் உங்களுக்கு. மாத பலன்கள் பார்க்கும்போது சூரியன் பெயர்வதாக அமைந்துவிடும். இந்த கிரகங்கள் ஐந்து குஜாதிகள் மாறும்போது இவர்கள் தசை நடத்தும் போதும் மாறுவதனாலும் நல்ல சில பலன்களையும் தீய சில பலன்களையும் தொடுப்பார்கள் அப்படிங்கிறது வழக்கம். அப்படி பார்க்கும்போது செவ்வாயானவர் வருகிற ஜூன் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் தேதி நாள், நார்மலாக நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தேழு நாள் அப்படின்னு கணக்கு உண்டு. அதாவது ஒரு சைக்கிளில் அவர் மித்தமாக வந்து நிற்கும் போது ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள்னால் எட்டு மாதம் நாற்பத்தோரு நாட்களுக்கு அவர் வந்து ஆல்மோஸ்ட் அவருடைய இடத்துக்கு நேர் போய் வந்துட்டுருப்பார் அப்படிங்கிற கால்குலேஷன் உண்டு. அதாவது மேஷ ராசிக்குள்ளே வர்றதுக்கு திருப்பியும் வர்றதுக்கு சைக்கிள். அப்போ இப்போ கடகராசியிலே இருக்கக்கூடிய இந்த செவ்வாயானவர் நகர்ந்து சிம்ம ராசிக்கு போகிறார் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு. இதில் என்னங்க சிறப்பு இருக்குது அப்படின்னாக்க, கடகராசி அப்படிங்கிறது செவ்வாய்க்கு நீச்ச வீடு அப்படின்னு சொல்லுவோம். அவருடைய தன்மையை குறைத்து கொள்ளக்கூடிய வீடு. அப்போது நீச்சத்திலேருந்து வெளியில் வருகிறார், இனிமேல் உச்சத்தை நோக்கி பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு ஆகிடும். உச்ச வீடு எதுனா அங்கே நேராக மகர ராசிக்குள்ளே வரும்போது அது உச்சத்தில் வந்துடுவார். அப்போது நீச்சத்தை விட்டு வெளியில் வரக்கூடிய இந்த நிகழ்வு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கும். ஏன் பார்க்கணும்? இந்த செவ்வாய் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நார்மலாகவே சொல்லுவோம் இல்லையா, அவர் கொஞ்சம் பயந்தாங்கோலிங்க சார் அப்படின்லாம் சொல்லுவோம். இல்லை சார் அவர் கொஞ்சம் தைரியசாலி சார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பயந்தாங்கோலி தை தைரியசாலி இந்த ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது தைரியத்தை அதிகமாக கொடுப்பது இந்த செவ்வாய். அதே போல் திடீர்னு எதிர்பார்க்கலைங்க, அடிபட்டுடுச்சுங்க, ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க, காயப்பட்டுடுச்சுங்க, ரத்தம் வந்துடுச்சுங்களான்னு சொல்கிறோம் இல்லையா, இதற்கு காரகத்துக்குமாக இந்த செவ்வாய். திடீர்னு போனேங்க ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், என்னென்ன காரணம் புரியலைங்கன்னு இந்த கத்தியை வைக்க சொன்னாலே அங்கே செவ்வாய் வந்துடுவார்.
பெண்களுக்கு இந்த மாதவிடாய் கோளாறுகள்லாம் சிலவற்றெல்லாம் இருக்கும், நிறைய ப்ளீட் ஆகிறதெல்லாம் சொல்லுவாங்க. இது இந்த செவ்வாய். அது மட்டும் இல்லை, இந்த செவ்வாய் தான் நிதி திட்டங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். செவ்வாய் தான் பூமி அப்படிங்கிற இந்த நிலத்தை வாங்குவது அப்படிங்கிறது, அப்புறம் வாகனங்களை பற்றி பேசுவது, கனரகமான விஷயங்கள் எல்லாம் யோசிப்பது, இதை பற்றி யோசிக்கணும். நான் போலீஸ் வேலைக்கெல்லாம் இன்டர்வியூ போகணும் சார், நான் இராணுவத்தில் போகணும் சார் அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட நிலைப்பாடு கொண்டவர்களுக்கு போவீங்களா மாட்டிங்களான்னு பார்க்கணுன்னா இந்த செவ்வாயை பார்க்கணும். பெண்களுக்கு கல்யாணத்தும் போது எப்படி இருப்பாங்க அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டார் கேட்பாங்க. அப்போது மாப்பிள்ளை வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்க்குறது, பெண் வீட்டாருக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் பார்த்து சந்ததி எப்படி இருக்கும், தம்பதி எப்படி இருப்பாங்கன்னு சேர்த்து பார்க்கறதுக்கு இந்த செவ்வாய் உதவுகிறது. அப்போ ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சிங்களா? அப்போது ஒரு ஒரு இடத்துலையும் நிர்வாகத்திறமை, எதையுமே ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய இல் தன்மை இல்லாமல் பதட்டப்படுவது, கோபப்படுவது, உடல்நிலையிலே ஒரு மாற்றங்களை கொடுத்து கொள்வது, இப்படி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வைத்திருக்கும். அப்போ உடல் சூடாயிடுச்சுங்க, ரொம்ப சூடாகி போச்சுங்க, படபட படபடன்னு இருக்குதுங்க அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் இந்த செவ்வாயோட தன்மை. அப்போ பாருங்கள், செவ்வாயை பார்க்கணுங்கிறது எவ்வளோ முக்கியத்துவம் ஆகிடுது. அதனால தான் செவ்வாயை பார்க்குறோம். இந்த செவ்வாய்க்கு ரெண்டு வீடுன்னு சொல்லுவான், மேஷ ராசியும் விருச்சிக ராசியும் அவருடைய வீடு, சொந்த வீடு. அதே போல் முருகப்பெருமான் நிதர், அவர் தான் நமக்கு ஃபுல்லாக நிரந்தரமான நிதர்சனமான ஒரு நல்ல கடவுள் அந்த மேஷ ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும். இவரை வணங்கும் போது நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மேஷ ராசிக்குள்ளே தான் சூரியன் உச்சமாக நிற்பார் அப்படின்போம். அப்போனா வெப்பத்துக்கு வெப்பம். ஏற்கனவே நான் சொன்னேன், செவ்வாய் வெப்பமுடையது, சூரியன் வெப்பமுடையது. அதனால தான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்கிறோம். விருச்சிக ராசியிலே சந்திரன் நீச்சப்பட்டு நிற்பார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பாருங்கள், அம்மா அப்பாவுடைய தன்மையும் இந்த செவ்வாயின் மூலியமாக பார்த்து கொள்ள முடியலாம் அப்படின்றதும், சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும்னு இந்த செவ்வாய் சொல்லிக் கொடுக்கும். அப்படி பல விஷயத்தையும் ஒருங்கே கொண்ட இந்த செவ்வாயின் பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்க போகிறது என்று ஒரு ஒரு ராசிக்கும் தெளிவாக விளக்கமாக காண்போம். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இது நாள் வரை உங்களுடைய ஏழாம் இடமான கடகராசிக்குள்ளரே நீச்சம் என்ற இடத்திலே இருந்த செவ்வாய் ஜூன் ஆறாம் தேதி அன்று விலகுகிறார். அங்கிருந்து உங்கள் ராசியை நோக்கி பயணம் ஆரம்பித்து விட்டார். உச்சத்துக்கு வரப்போகிறார்னு அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் சிம்மராசிக்குள்ளே நுழையிறார்.
ஏழாம் இடம் அப்படிங்கிற பார்வை நேரடியாக உங்களை பார்த்து கொண்டிருந்தது. தைரியத்தில் நீச்சம் இருந்தது, பயம் கொஞ்சம் இருந்துச்சு. அந்த பயம் கொஞ்சம் களையப்படுகிறது. இப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்க போகிறார், தனம் வாக்கு அப்படிங்கிற இடத்தை பார்க்க போகிறார் என்றதும், லாபத்தை கொடுக்கக்கூடிய லாபாதிபதியான இந்த செவ்வாய் உங்களுக்கு லாபத்தையே அவர் பார்க்க போகிறார் என்பதும், மூன்றாம் இடமான உற்சாகமான சுறுசுறுப்பு முன்னேற்றம் வாழ்க்கையிலே புதிய தன்மைகள் கொண்ட இந்த மீனராசியும் பார்க்க போகிறார் அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு சீனாரியோ. ரெண்டு மூணு பதினொன்று தொடர்பான விஷயங்கள். ஈவந்தோ எட்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும், மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும், பாதகாதிபதி மறைவது உங்களுக்கு நல்லது தானுங்களே. நாலு பதினொன்றுக்குள்வன் மாரகாதிபதியும் அவர்தானே, அப்போ மறைந்தால் நல்லது தானேனா நல்லது தான் சார், கவலைப்படாதீங்க. எட்டிலே மறைந்திருக்கிறார் அப்படின்னு வைத்துக்கொண்டால் சின்ன சின்ன விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடிபடுறதுக்கு, ரத்தம் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அதை மட்டும் கொஞ்சம் காஷனாக வச்சுக்கிடுங்க. காயம்படுவதற்கு, தீப்பொறிகள் பட்டு தீப்புண்ணாவதற்கு இதெல்லாம் வாய்ப்பு கொடுப்பார். அதனால் அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வீட்டில் வேலை செய்கிற பெண்ணிர்களும் இந்த கிச்சனில் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எண்ணெய் படும் மேலே, இல்லை கரண்டியும் கொஞ்சம் மேலே விழுந்துடும். இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? தேவையில்லாமல் ஒரு காயங்கள், இதுக்காக அந்த காஷன். என்னங்க எடுத்ததும் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, லாபம் வராதுங்களா அப்படின்னா இது ஒரு பயத்தை கொடுக்கும் இல்லைங்களா? எட்டுங்கிறது நார்மலாக பயத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் தானே. அதனால் அந்த பயத்தை கொடுக்கும், ஐயோ என்ன ஆகுது தெரியலைங்க அப்படின்ட்டு. ஆனால் பார்க்கக்கூடிய விஷயம் லாபத்தை பார்க்கிறார்னு புரிஞ்சுக்கணுங்க. லாபம் வரும், பொருளாதாரத்திலே மேம்பாடு கிடைக்கும், தைரியம் வரும். தைரியத்தின் மூலம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் உத்வேகமாக செய்வீர்கள். குழந்தைகள், குடும்பங்கள் இந்த விஷயத்திலே நல்ல நல்ல புதிய முடிவுகளை எடுப்பீர்கள். வாழ்க்கையிலே நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் கரெக்டாக பிளான் பண்ணி இதெல்லாம் அடுத்தடுத்து செய்யக்கூடிய காரியங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்து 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 வைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் கும்பராசிக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ராகுவை பார்க்கிறார். அப்போது ராகு எப்பவுமே உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி பெரிதாக யோசித்து கொள்ள வேண்டியவர். அவர் கொஞ்சம் பார்க்கறது கேதுவோடு சேர்ந்த செவ்வாய் அப்படிங்கிறனால பதட்டம் இருக்காது, இருக்கு கொஞ்சம் அமைதியாக நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு கொஞ்சம் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் குடும்பத்தில் கொஞ்சம் அமைதியோடு போகக்கூடிய ஒரு வார்த்தைகள்லாம் வர ஆரம்பிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் இருந்தது. அந்த கன்ஃபியூஷன்லாம் கொஞ்சம் டிட்டர்மைன் ஆகும். பரவாயில்ல, இதெல்லாம் கொஞ்சம் நல்லது, இதெல்லாம் கெட்டதுன்னு பிரிக்க தெரியும். பிரித்தாளுதல், அதனால் வரக்கூடிய தெளிவுகள் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உண்டு. சார் இதெல்லாம் செவ்வாயெல்லாம் சும்மா மாதம் மாதம் மாறிட்டு இருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் வேணுங்களா, இதெல்லாம் பலன் பார்க்கணுங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சொல்கிறேன். செவ்வாய் மாதா மாதம் மாறிக்கொண்டே இருந்தாலும் செவ்வாய் தான் தைரியத்துக்கு காரணமானவர், ரத்தத்துக்கு காரணமானவர், உடலுக்கு உஷ்ணத்துக்கு காரணமானவர், உடல் நலத்துக்கு காரணமானவர், அறுவை சிகிச்சைக்கு காரணமானவர். இப்படி இவ்வளோ காரணங்கள்லாம் இருக்குது இல்லையா? அப்போ நேச்சுரலி இதை பற்றி பார்த்துடணும் இல்லையா? அதுவும் மகர ராசிக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா சனி விட்டு விலகி இருக்கிறார், இருந்தாலும் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். முயற்சி ஸ்தானத்தில் சனி உட்கார்ந்துருந்தால் எப்படி இருக்கும்? ஸ்லோவாக தானே இருப்பார். சனி தாமதமாக செல்லக்கூடியவர் தானே. அப்படிப்பட்டவரை செவ்வாய் பார்த்து இப்போ ஊக்குவிப்பார். நீ இருக்கிறது ரைட்டு, கொஞ்சம் எனக்காக கொஞ்சம் ஸ்பீடாக போ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஊக்குவித்து ஏற்றி வேலை வேலை செய்ய சொல்வார். அப்போது லாபத்தை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை, தனம் வருவதற்கான வாய்ப்புகளை கொஞ்சம் மேம்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவார் சனியின் மூலியமாக, உங்கள் ராசிநாதன் மூலியமாகவே. அப்போ நீங்கள் உழைத்தால் ஊதியம் உண்டு. புதிய விதமான யுக்திகளை எல்லாம் நீங்கள் கொண்டு வந்து சேர்த்து நீங்கள் போகிற பாதையை கொஞ்சம் மாற்றுவீங்க. பாதை மாறும்போது பயணம் மாறிவிடும் சொல்லுவாங்க. ஒரு பயணத்தை மாற்றும்போது வாழ்க்கையில் நல்ல புதிய வளங்களையும் நலங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். நாங்கள் சோக்கால் நான் ரைட்டராக இருந்தேன் சார், இப்போ பார்த்து நான் டைரக்டர் ஆகிட்டேன்னு வாங்க ஒருத்தர். சோக்கால் நான் இன்ஜினியரிங் தான் வேறு தான் பார்த்துட்டு இருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நானே எடுத்து செய்யலான்னு முதலாளி ஆகிட்டேன் சார்னு வாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் எப்போ வரும்னா இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இந்த செவ்வாய் மாற்றங்களில் வரக்கூடியது. கடை வச்சுருந்தேன் சார், ரெண்டே ரெண்டு ஆட்டோமொபைல் ப்ராப்ளம் வச்சுட்டு பண்ணிகிட்டு இருந்தேங்க, இப்போ பார்த்தேன் நானே ஒரு ஷோரூம் போட்டேங்க அப்படின்னு. இதெல்லாம் இப்போ நடக்குதுன்னா இந்த செவ்வாய் மாறினா தான் நடக்கும். அதுவும் இந்த மாதிரி ஊக்கங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையும்போது நடந்துடும். அப்படி ஒரு நல்ல விரிவாக்கங்களை கொடுக்கக்கூடிய எக்ஸ்பேன்ஷன் ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல மூமெண்ட், ஃபஸ்ட் கிளாஸ் மூவ். எட்டுங்கிறது எதிர்பாராத நன்மைன்னு பேர், குருட்டு அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். அப்போ எதிர்பாராத நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய இடத்துலேருந்து ஒரு புஷ் பண்ணுறாரு. அப்போ கிடைக்குங்களா? லாபத்தை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறார். பதினோராம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறாருன்னு பார்க்குறோம். அப்போ லாபம் வருங்களா? எல்லாம் கோட்டி பாருங்கள். ரெண்டு பதினொன்று தொடர்பு அப்படின்னாலே பைசா வரும்னு அர்த்தம். ரெண்டாம் இடமான கும்பராசியும் பார்க்கிறார், பதினோராவது விருச்சிக ராசியும் பார்க்கிறார்னா நல்ல பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நெகட்டிவ் எனர்ஜி இருந்தால் தூக்கி ஓரம் வச்சுட்டு பாசிட்டிவ் எனர்ஜி யோசிங்க, உங்களுக்கு காசு வரும் வரும்னு முதல்ல நம்பி காலை வைங்க. இதுதான் நம்பிக்கை ஒன்று தான் வாழ்க்கை. நம்பிக்கை இல்லைன்னா கெட்டுப்போம். இந்த நம்பிக்கையிலும் தைரியத்தையும் கொடுக்கறதுக்கு தான் இந்த செவ்வாயோட பலனை பேசிகிட்டு இருக்கிறோம். அதனால் நல்ல ஒரு நிர்வாகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொண்டு வந்து போட்டிகளிலே வெற்றிகளை கொள்ளக்கூடிய அந்த வெற்றி உங்கள் வாகை சூடக்கூடிய அந்த விஷயங்கள். நிறைய பேருக்கு ஃபுட்பால் மேட்ச்னால் பிடிக்கும். அந்த ஃபுட்பாலுக்கெல்லாம் போகக்கூடிய ஆசாமிகள்லாம் இருக்கீங்க. இந்த விளையாட்டில் நிறைய ஆர்வம் கொள்ளவர்கள். நார்மலாகவே நீங்கள் கொஞ்சம் மிடுக்காக இருக்கணும்னு ஆசைப்படுவீங்க. இப்போ இன்னும் நல்லா எக்ஸ்ட்ரா மிடுக்காக இருப்பீங்க.
எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான எக்ஸசைசஸ்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், புதுசாக ஜிம்மு போகணுன்னு ஆசைப்பட்டு ஜிம்முக்கெல்லாம் ஜாயின் பண்ணுவீங்க. இப்படி நிறைய அடுத்தடுத்த விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் கோபத்தை, படபடப்பை, வேகமாக செயல்பட வேண்டிய எண்ணங்களை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா போதும். வாகனத்தில் போகும்போதும் கொஞ்சம் கவனமாக, வேகம் இல்லாமல் விவேகமாக செல்வது நல்லது. விபத்துகளை எதிர்பார்த்து எதிர்பாராதது எதிர்பாருங்கள்னு சொல்லுவாங்க. அப்படி எதிர்பாராதது எதிர்பார்த்து நிதானித்து செல்வது நல்லது. இல்லைன்னா என்ன, அவங்க தேவையில்லாமல் அடிபடும், மருத்துவ செலவுகள் உண்டாகும், அவ்வளோதான். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த காலகட்டங்களிலே நீங்கள் நரசிம்ம பெருமாளை வழிபடுவது, யோக நரசிம்மராக இருந்தால் இன்னும் விசேஷம். இவர் வழிபடுவதனாலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, தொழிலிலே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலத்தி லாபத்தை ஜாஸ்தி பண்ணி கொடுப்பதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் மனதிலே விட்டு நீங்கி ஒரு தெளிவை கொடுப்பதும், புதிய நிகழ்வுகள் நடக்கவில்லையே, எனக்கு கல்யாணம், அவங்க குழந்தை இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கான வரன் நடக்கவில்லையே, குழந்தை இப்போ வந்தாச்சு, குழந்தை பேர் வரவில்லையே, புதிதாக வாங்க வேண்டிய சொத்து பத்துகள் எல்லாம் அப்படி அப்படியே நிற்கிதுங்க, இன்னும் கைக்கு வரலைங்க எதுவும் அப்படின்னு சொன்ன காரியங்கள் எல்லாம் இப்போ அந்த நரசிம்மர் அப்படியே நிவர்த்தி செய்து உங்களுக்கு பலனாக மாற்றி கொடுப்பதற்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உதவும் அப்படிங்கிறத கொண்டால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.